siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்து எப்படியாவது மீனாவோட பணத்தை கண்டுபிடிக்கணும்னு பார்வதியோட வீட்டுக்கு கிளம்பி போய் தன்னுடைய ஃப்ரெண்டையும் அங்கே கூட்டிகிட்டு போய் பார்வதி கிட்ட எல்லா உண்மையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இங்கே பார்வதியும் எவ்வளவோ சொன்னேன், விஜயா என் பேச்சை கேட்கல முத்து, நான் என்ன செய்ய? எனக்கு என்னவோ இந்த சிந்தாமணி மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. வேணும்னே விஜயா கிட்ட மீனாவை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் மீனாவோட வேலையில் பிரச்சனை செய்கிறதுக்காகவும் தான் சிந்தாமணி டான்ஸ் கிளாஸ்க்கே வரதா எனக்கு தோணுது. எனக்கு சிந்தாமணியை கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் கூட உன் வீட்டுக்கு வந்தப்ப இந்த விஜயா கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், இனி சிந்தாமணி என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்கேன். சிந்தாமணியால் தான் பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் மீனா பணத்தை எடுத்துகிட்டு வர விஷயம் சிந்தாமணிக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியாத முத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ சிந்தாமணியால் தான் மீனாவோட பணத்தை வந்து இவ்வளோ பிரச்சனை செஞ்சு அந்த ரெண்டு பேர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ சிந்தாமணியோட வீட்டுக்கு போனால் யாருக்கும் தெரியாமல் சிந்தாமணியோட பணத்தையும் நம்ம எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்னு முத்து நினைக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை மீனா ரொம்ப பாவம், மீனா எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான்னு உங்களுக்கு தெரியும்ல, ஒரே ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க, சிந்தாமணி கிட்ட வீட்டில் பூஜை இருக்குன்னு வர வைங்க. அந்த நேரம் நான் எப்படியாவது சிந்தாமணியோட வீட்டில் போய் மீனாவோட பணம் இருக்கா இல்லையான்னு மட்டும் கண்டுபிடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, மீனாவோட பணமும் கிடச்சிரும், அப்புறம் வேறு ஏதாவது ஒரு டெக்கரேஷன் ஆர்டரும் எடுத்து செய்யலாம். மீனாவும் இந்த பணம் கிடச்ச சந்தோஷத்தில் இருப்பா. மீனா எவ்வளோ சோகமாக முடியாமல் இருக்கிறத நீங்களே பார்த்தீங்களத்த அப்படின்னு இங்கே முத்து சொன்ன உடனே, சரி முத்து உனக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு இங்கே பார்வதியும் ஒத்துக்கிறாங்க. முத்து சொன்ன மாதிரியே பார்வதி சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிந்தாமணி மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கலன்ற சந்தோஷத்தில் இருக்கும்போது இங்கே பார்வதி சிந்தாமணி கிட்ட, என்ன சிந்தாமணி நினச்சது எல்லாமே உங்களுக்கு நல்லா நடக்குது போல அப்படின்னு சொல்ல, ஆமாங்க ஆமாம், இப்போ என்ன எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, அங்கே விஜயா மேடம் ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் வீட்டில் சின்னதாக ஒரு பூஜை வச்சுருக்கேன், இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா இதை விட நிறைய வருமானம் வரும், நிறைய பணத்தை நீங்கள் பார்க்கலாம், அப்படிப்பட்ட பூஜை நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும்னு சொல்ல, கண்டிப்பாக நான் வரேன், நீங்கள் கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா, விஜயா மேடமும் வருவாங்களான்னு கேட்க, ஆமாம் ஆமாம் எல்லாரும் வருவாங்க, ஏன் விஜயா வந்தால் தான் வருவீங்களா என்ன அப்படின்னு சொல்ல, நீங்கள் கூப்பிட்டு நான் கண்டிப்பாக வருவேன்னு ஒத்துக்கிறாங்க. அங்கே கண்டிப்பாக போகணும், இந்த பூஜை செஞ்சால் நிறைய பணம் கிடைக்குமா, மீனா நம்ம வழிக்கு வரலனாலே நான் நிறைய சம்பாதிப்பேன் அப்படின்ற சந்தோஷத்தில் நாளைக்கு எப்படியாவது பார்வதி வீட்டுக்கு போய் பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க சிந்தாமணி. இங்கே முத்துவும் ரவி ஸ்ருதின்னு எல்லாரையும் கூப்பிட்டு, நான் ஏற்கனவே சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, இங்கே கண்டிப்பாக சிந்தாமணி இல்லாத நேரம் நம்ம பெரிய ஆஃபீஸர்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போய் மீனாவோட பணம் இருக்கான்னு மட்டும் பார்த்தா போதும். அப்படி மீனாவோட பணம் அந்த சிந்தாமணி வீட்டில் கிடச்சிது, அந்த ரெண்டு பேரையும் அனுப்பி பெரிய பிரச்சனை செஞ்சது சிந்தாமணி தானே, இந்த சிந்தாமணியை நான் சும்மா விடவே மாட்டேன்னு சொல்ல, உடனே மீனாவும் வேண்டாங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சு அந்த பணத்தை வாங்கணுமா, எப்படியாவது நாமளே சம்பாதிச்சுக்கலாம், இல்லை கடன் வாங்கியாவது சீதா கிட்ட அந்த பணத்தை கொடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, நீ அமைதியா இரு மீனா, அந்த சிந்தாமணியை பற்றி உனக்கு தெரியாது, பார்வதியத்தை கூட சொன்னாங்க சிந்தாமணி சரியில்லைன்னு, அவங்க தான் திட்டம் போட்டு இப்படி செஞ்சுருப்பாங்கன்னு பார்வதியத்தை கூட சந்தேகப்படுறாங்க தெரியுமா, நீ அமைதியாரு, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் சிந்தாமணி பார்வதியோட வீட்டில் பூஜை இருக்குது, அங்கே கிளம்பி போகணும்னு தான் கூட அந்த ஆளையும் கூட்டிகிட்டு காரில் கிளம்பி போகும்போது பாதியிலேயே கார் நின்றுது. இதுக்கு மேலே காரில் போக முடியாதுன்னு சிந்தாமணிக்கு என்ன செய்யறது, பூஜைக்கு போகும்போது இப்படி ஆகுதே, ஒரு வேளை நம்ம பூஜைக்கு இன்னைக்கு போக வேண்டான்ற மாதிரி இருக்குதா என்ன அப்படின்னு சொல்ல, அக்கா பேசாமல் நம்ம வீட்டுக்கே போயிடலாம்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க கூட வந்தவங்களும். உடனே இங்கே சிந்தாமணி இல்லை இல்லை பூஜைக்குன்னு கிளம்பியாச்சு, பேசாமல் பூஜைக்கு போயிட வேண்டியதான் அப்படின்னு இங்கே வெளியில் கிளம்புறத பார்த்த உடனே இங்கே முத்து, ரவி, ஸ்ருதி, செல்வோன்னு எல்லாருமே அங்கே பெரிய ஆஃபீஸர் மாதிரி சிந்தாமணியோட வீட்டுக்கு போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள எல்லார்கிட்டையும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு முத்துவும் ஆமாம் சிந்தாமணி எப்போ வருவாங்கன்னு கேட்க, இப்போ தான் ஒரு பூஜையாக வெளியில் போயிருக்காங்க, பூஜை முடிஞ்ச உடனே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே வீட்டில் இருக்க ஒருத்தவங்க சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இப்படி வீட்டுக்கு பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் வந்திருக்காங்க, அவங்க உங்களை பற்றி விசாரிக்கிறாங்க, ஏதோ நீங்கள் நிறையா சம்பாதிக்கிறீங்களா, அதுக்காக கணக்கெல்லாம் பார்த்துட்ருக்குறாங்க, நீங்கள் வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, உடனே இங்கே சிந்தாமணியும் என்னது இது, நான் பூஜைக்கு கிளம்பும்போது காரும் இங்கே ஏதோ பெரிய பிரச்சனையாயிருச்சு, இப்போ பூஜைக்கு போக முடியாத அளவுக்கு வீட்டுக்கு நிறைய ஆஃபீஸர் வந்திருக்காங்களா, அப்படி அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் சிந்தாமணி வீட்டில் வேலை பார்க்குறவங்க சொல்ல, அதுக்குள்ளே இங்கே முத்துவும் சீக்கிரமாக ரவி, மீனாவோட பணத்தை மட்டும் நம்ம எடுத்தால் போதும், அதுக்கப்புறமா இந்த சிந்தாமணியை நான் வெளுத்து வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்ல, இங்கே ரவியும் ஸ்ருதியும் இங்கே மீனாவோட பணத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பணத்தை முத்துக்கிட்ட கொடுக்க உடனே முத்துவும் ஆமாம் இந்த பணம் தான், இந்த மஞ்ச பையில வச்சு தான் மீனா பணத்தை கொண்டு வந்தா, அப்போ ஆளுங்களை அனுப்பி பிரச்சனை செஞ்சு பணத்தை வாங்கிட்டு வர சொன்னது இந்த சிந்தாமணி, இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்ச உடனே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. பார்த்தல்ல திட்டம் போட்ட மாதிரியே சிந்தாமணி இல்லாதப்ப பணத்தை கண்டுபிடிச்சாச்சு, நம்ம சந்தேகப்பட்டது சரியா போச்சு, சிந்தாமணி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது அப்படின்னு ரவிக்கிட்ட சொல்ல, உடனே இங்கேருந்து கிளம்புவோம், அதுக்கப்புறமா சிந்தாமணி கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு முத்து எல்லாரையும் கூட்டிகிட்டு பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் உடனே அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே முத்துவும் பணம் கிடச்சிருச்சு மீனா, கவலைப்படாத, இந்த சிந்தாமணி வீட்டில் தான் பணம் இருந்தது, நீ எதை பற்றியும் யோசிக்காத, சிந்தாமணியை சும்மா விட மாட்டேன், ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போய் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்ததுன்னா நான் என்ன செஞ்சுருப்பேன், கண்டிப்பாக தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்ல மீனா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. மீனாவால் முடியாமல் ரூமில் இருந்தவங்க பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் கிச்சனில் போய் வேலையெல்லாம் செய்கிறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு ஒன்றும் புரியல, என்ன இந்த மீனா அவ பாட்டுக்கு கிச்சனுக்கு போகிறா, வேலை செய்கிறா, இவ்வளோ நேரம் ரொம்ப சோகமாக அழுதுகிட்டே இருந்தா பணம் கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப முடியாத மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தாளே, ஆனால் இப்போ என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு விஜயா மீனா செய்கிற எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்க, வீட்டுக்கு முத்து, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் பணத்தோட வரதை பார்க்குறாங்க. இங்கே வந்த உடனே முத்து மீனாவை கூப்பிட்டு, பாத்தியா மீனா, பணம் கிடச்சிருச்சு. நான் தான் சொன்னேன்ல, உன்னை ஏமாத்துனது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, பணத்தை எப்படியாவது நான் கொண்டு வருவேன்னு. இந்தா உன் பணம் உன்கிட்டயே திரும்பி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இது, எப்படிங்க கிடச்சதுன்னு சொல்ல நடந்த எல்லாத்தையும் ஸ்ருதி ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. அதான் தெரியுமே மீனா, ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனை செஞ்ச அந்த சிந்தாமணி தான் இந்த தடவையும் நீங்கள் டெக்கரேஷன் ஆர்டர் எடுக்கக்கூடாதுன்னு ஆளுங்களை அனுப்பி பணத்தையும் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் பணத்தை நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ உங்களை எப்படி சிந்தாமணி ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி அந்த சிந்தாமணியும் ஏமாந்து போய் நிற்கிறாங்க. இனி உங்ககிட்ட அவங்க பேசட்டும், அப்புறம் நல்லா வெளுத்து வாங்கிருங்க. சிந்தாமணியை பார்த்துலாம் நீங்கள் பயப்படாதீங்க மீனா, நீங்கள் முன்னேறணும். யாரை பார்த்தும் நீங்கள் வந்து தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. உங்கள் பணம் கிடச்சிருச்சு, இனி நீங்கள் சந்தோஷமாக இருங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த சிந்தாமணி வந்தவங்க மீனாவோட பணத்தை மட்டும் இல்லாமல் அங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு போயிருக்காங்க. மீனாவோட பணத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னா அப்போ வந்தது யாரு? யாரோ நம்மளை ஏமாத்துறதுக்காக தான் இப்படி திட்டம் போட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு சிந்தாமணிக்கு தெரிய வருது. உடனே இங்கே மீனாவும் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சிந்தாமணி, வீட்டுக்கு போயிட்டீங்க போல, வீட்டில் எல்லாம் சரியாக தான் இருக்கா அப்படின்னு கேட்க, என்ன மீனா ரொம்ப தான் பேசுகிற அப்படின்னு கேட்க, என்ன ஏமாற்றி பணம் வாங்குனீங்கல்ல, அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு வந்தது எங்கள் ஆளுங்க தான், அவங்க பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லாமே என் வீட்டுக்காரர் போட்ட திட்டம். நீங்கள் என்ன இன்னும் பயந்துட்டுருக்கீங்களா? என்னை ஏமாற்றி பணத்தை வாங்குனீங்கல்ல, இப்போ உங்களை ஏமாற்றி என் பணம் எனக்கே வந்துருச்சு. ஏமாந்து நிற்கிறீங்கல்ல, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி தானே அடுத்தவங்கள அவமானப்படுத்தணும் ஏமாற்றணும்னு நினைக்கும் போது மற்றவங்களும் கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்காம இருந்துட்டீங்க. அந்த டெக்கரேஷன் ஆர்டர் எப்படி நீங்கள் நல்லா செய்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். என்னை ஏமாற்றி வாங்கின டெக்கரேஷன் ஆர்டர் தானே, செஞ்சு பாருங்க அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சிரிச்சுக்கிட்டே ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ மீனாவுக்கு பணம் கிடச்சிருச்சு, அந்த திமிரில் இப்படி பேசியிருக்கா. அப்போ நம்ம வீட்டுக்கு வந்தது முத்து தானா? இப்படி அந்த பார்வதி பேச்சை கேட்டு பார்வதி வீட்டில் பூஜை இருக்குன்னு நம்பி கிளம்பி போனோம். ஆனால் எல்லாமே இது மீனா முத்து போட்ட திட்டம்தான் போல. இப்படி நம்ம அவமானப்பட்டு பணத்தையும் விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அண்ணாமலையும் முத்துக்கிட்ட என்னன்னு கேட்க முத்து நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், ஆமாம் அங்கிள், நாங்கள் சிந்தாமணி வீட்டுக்கே போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டோம், மீனாவோட பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க அண்ணாமலையும், மீனா பாத்தியாமா, நீ எவ்வளோ மனசு வேதனைப்பட்ட, மறுபடியும் இந்த பணம் கிடைக்காதோ அப்படின்னு மனவேதனையில் இருந்த, சாப்பிடாம கூட இருந்த, இப்போ பாரு உன் நல்ல மனசுக்கு மறுபடியும் பணம் கிடச்சிருச்சு. இதை விட பெரிய ஆர்டரை நீ எடுத்து செய்வம்மா, உன்னை ஏமாத்தின அந்த சிந்தாமணிக்கு தான் இனி ஆர்டரே கிடைக்காது, நீ வேணும்னா பாரு அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்க உடனே ரவி சொல்கிறாங்க, இதெல்லாம் சரிதான்ப்பா, சிந்தாமணி இந்த டெக்கரேஷன் ஆர்டர் மீனா அன்னைக்கு கிடைக்கக்கூடாதுன்னு ஆளுங்களை அனுப்பி பணத்தை வந்து எடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, மீனா அண்ணி இந்த மஞ்ச பையில பணத்தை எடுத்துகிட்டு வராங்கன்னு யாருப்பா சொல்லியிருப்பா? அதுதான் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. முதல்ல இந்த விவரத்தெல்லாம் யார் சிந்தாமணிக்கு சொல்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சா சிந்தாமணியை மட்டும் இல்லைப்பா, இப்படி மீனா அண்ணியை பற்றி விவரம் சொல்கிறவங்களையும் போலீஸில் வசமாக மாட்டி விடலாம். தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான பதில் கிடைச்சாதான்ப்பா அவங்க இனி மீனா அண்ணி வழிக்கே வராமல் இருப்பாங்க. எப்படியோ மீனா அண்ணியோட பணம் கிடைக்க முத்து ரொம்ப கஷ்டப்பட்டு யோசித்து திட்டம் போட்டதுனால தான் மீனா அண்ணி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப நல்லபடியாக இருக்குது, நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு ரவி சொல்லிகிட்டு இருக்கேன். உடனே அண்ணாமலையும் உண்மைதான், வீட்டில் நடக்கிறதெல்லாம் யார் அந்த சிந்தாமணி கிட்ட சொல்கிறது? சிந்தாமணி கிட்ட பேசுறதுனா இந்த விஜயா மட்டும்தான். விஜயா நீ ஏதாவது செஞ்சியா அப்படின்னு கேட்க, இல்லைங்க நான் எதுக்குங்க அப்படிலாம் சொல்லணும், அந்த சிந்தாமணி கிட்ட நான் இப்போ பேசுகிறதே இல்லை தெரியுமா? ஏன் இப்போ நான் கொஞ்ச நாளாக டான்ஸ் கிளாஸ்க்கு கூட போகிறதில்ல, உங்களுக்கு தெரியும்ல. இந்த மீனா சம்பாதிச்சா எனக்கு என்ன, அவளுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் வந்தால் தான் எனக்கு என்ன, நான் என் வேலையை பார்க்குறேன், இதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில் நானும் இருக்கேன்னு யாரும் என்ன ஒன்றும் சந்தேகப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு விஜயா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. விஜயாவை பார்த்த ஸ்ருதி யோசிக்கிறாங்க, ஏன் ரவி கேள்வி கேட்டால் விஜயாத்தை ஏன் இப்படி திரு திருன்னு முழிக்கிறாங்க, பதில் பேச முடியாமல் ஏதோ சமாளிக்கிற மாதிரி இருக்குதே, என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு இங்கே விஜயா மேலே ஸ்ருதிக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. இங்கே முத்துவும் எப்படியோ மீனா நீ நினச்ச மாதிரி உன் பணம் உனக்கு கிடச்சிருச்சு, அதை கண்டுபிடிச்சி கொடுத்த சந்தோஷத்தில் இருக்கேன், இந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கலன்னு நீ மனசு வேதனைப்படாத, எங்கெல்லாம் நீ பூ கொடுக்க போறியோ உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு உன் திறமையை தெரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வந்து நிறைய டெக்கரேஷன் ஆர்டரை கொடுக்குறாங்க. கிடைக்கிற டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு நீ முன்னேற தான் போகிற, பெரிய ஆளாக தான் போகிற, அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் மீனா அப்படின்னு சொல்ல, சரிங்க இந்த பணத்தெல்லாம் இங்கே நம்ம சீதா கிட்ட கொடுத்துடலாம்ல அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக சீதா கிட்ட கொடுக்கலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவும் பேசிகிட்டு இருக்க மீனா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. முத்து மீனா கிட்ட இப்படி ஏமாந்துட்டோமே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த விஜயா தான், விஜயா பேச்சை கேட்டுக்கிட்டு நாமளும் அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு திட்டம் போட்டோம், இப்படி என் வீட்டுக்கே வந்து முத்து என்னை ஏமாத்திருக்கானா, முத்து மீனாவை நான் சும்மா விடவே கூடாது அப்படின்னு சிந்தாமணி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இங்கே மீனா ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சீதா கிட்ட சொல்கிறாங்க. சீதா பணம் கிடச்சிருச்சு, இதுக்கு காரணமே உன்னுடைய மாமா தான், எப்படியோ பணத்தை சிந்தாமணி கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்து சிந்தாமணிக்கு சரியான பதிலும் கொடுத்தாச்சு. இனி சிந்தாமணி என் வழியில் வராமல் இருக்க நானே அவங்க கிட்ட போய் பேச போகிறேன்னு சொல்ல, அக்கா நீ தனியாக போகாத, மாமாவையும் கூட கூட்டிகிட்டு போக்கான்னு சொல்லும்போது உன் பணத்தை நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் சீதான்னு சொல்ல, அக்கா இருக்கா நீ வீட்டில் இரு, நான் இப்போ வேலையில் இருக்கேன், அப்புறமா பணத்தை கொடுத்துக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பணம் கிடச்ச விஷயம் மீனா மூலமாக சீதாக்கு தெரிஞ்ச உடனே இதை அருண்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இதை கேட்ட அருணும் இங்கே சீதா கிட்ட சொல்கிறாங்க, பரவாயில்ல உங்கள் மாமா முத்து ரொம்ப பெரிய புத்திசாலியாகவும் திறமசாலியாகவும் தான் இருக்காரு, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து மறுபடியும் அந்த சிந்தாமணி கிட்ட இருந்து உங்கள் அக்காவுக்கு பணத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க, பெரிய திறமசாலி தான் உங்கள் மாமா, அவரை கண்டிப்பாக நான் பார்க்கணும் அப்படின்னு சீதாவும் அருணும் இங்கே முத்துவை பற்றி ரொம்ப நல்ல விதமாக பேசிக்கிறாங்க. மீனா முத்து மட்டும் இல்லாமல் அண்ணாமலை, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறத விஜயா பார்த்துட்டு தாங்க முடியாமல் கோவத்தில் இருக்க இதை கவனிக்கிறாங்க ரோகிணி. என்ன விஜயாத்த ரொம்ப சோகமாக இருக்காங்க, மீனாவுக்கு பணம் கிடச்சிருச்சுன்னா அத்தையும் சந்தோஷமாக தானே இருக்கணும். அப்போ இந்த பண விஷயத்தில் இந்த விஜயாத்தையும் ஏதோ பிரச்சனை செஞ்சுருக்காங்க, அதான் இவ்வளோ கோவத்தில் இருக்காங்க போலயே, அத்தைக்கிட்ட போய் மெதுவாக பேசுவோன்னு சொல்லிட்டு ரோகிணி இங்கே விஜயா கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னத்தை வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்கன்னு கேட்க, நீ உன் வேலையை பார்த்துட்டு போறியா, உன்னால தான் நான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறேன், வேறு ஏதாவது வீட்டு வேலை இருந்தால் போய் பாரு, அதை விட்டுட்டு என்ன வந்து கேள்வி கேட்காத. ஆமாம் பார்லருக்கு போயிட்டு வந்தர்ல, இன்னைக்கு உன்னோட பணத்தை கொண்டு வந்து கொடுக்கல, எந்த வருமானமும் வரலையா என்னன்னு கேட்க, அது எப்படி, நான் தான் தினமும் பார்லருக்கு போகிறேன், எனக்கு நிறையா மேக்கப் ஆர்டர் கிடைக்கிது, எனக்கு நல்ல வருமானம் வருது, அதை கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன், நீங்கள் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு தான் நான் பேசினேன், இந்தாங்க பணம் அப்படின்னு 10,000 ரூபா பணத்தை கொடுக்க, இதை பார்த்த உடனே வெறும் 10,000 தானா, உன்னால் இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியுமா, அந்த மீனாவை முத்துவை பார்த்தல எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு, நீயும் அதே மாதிரி மனோஜ் கூட நிம்மதியாக உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், சந்தோஷமாக மனோஜ் கூட இருக்கணும்னா நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான பணத்தை கொடுக்கணும், அப்படி இல்லை இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க முடியாது, இங்கேருந்து கிளம்பு முதல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இந்த விஜயாத்தை மீனா முத்துவை எப்படியாவது அத்தையை வச்சு அவமானப்படுத்தலாம்னு நினச்சா என்ன திட்டி வெளியில் அனுப்பிட்டாங்க, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், மற்றவங்கள மாதிரி இல்லாமல் தினமும் சம்பாதிக்கிற பணத்தை விஜயாத்த கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறல்ல, அதான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறேன் போல, எனக்கெல்லாம் எவ்வளோ பட்டாலும் நான்லாம் திருந்தவே மாட்டேன் போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக ரோகிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அந்த சமயம் மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு உடனே கோவத்தில் சிந்தாமணிக்கு விஜயா ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே சிந்தாமணி ஏற்கனவே முத்து மீனா மேலே இருந்த கோவத்தில், என்ன இப்போ எதுக்கு இந்த விஜயா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியல, அதான் அந்த முத்துவும் மீனாவும் திட்டம் போட்டு பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு கோவமாக ஃபோன் எடுக்க, இங்கே உடனே விஜயாவும், என்ன சிந்தாமணி என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் முத்து உங்களை வந்து ஏமாற்றி மீனாவோட பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டானாமே, அப்போ நீங்கள் ஏமாந்துட்டீங்களா அப்படின்னு விஜயா கேட்க, இங்கே சிந்தாமணியும், என்ன மேடம் நீங்கள் ரொம்ப சந்தோஷத்தில் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க போல், உங்கள் பையனும் உங்கள் மருமகளும் பணம் கிடச்ச சந்தோஷத்தில் இருக்காங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் தான் இப்படி நீங்கள் ஏமாந்துட்டீங்களேன்னு கேள்வி கேட்க ஃபோன் பண்ணேன், உங்களால் கூட அந்த மீனா முத்துவை ஒன்றும் செய்ய முடியாதா, இந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கலனா நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்குன்ற நம்பிக்கையில் மீனா பணம் கிடச்சது மட்டும் போதும்னு சந்தோஷமாக இருக்கா, ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி ஏமாந்து போயில இருக்கீங்கன்னு கேட்க, அந்த முத்துவை நான் சும்மா விட மாட்டேன், என்னையே ஏமாற்றி என்ன வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பிட்டு வீட்டுக்கு வந்த முத்து என் வீட்டையே ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டான், என் வீட்டை பார்க்கவே எனக்கு அவ்வளோ கோபமாகவும் அந்த முத்துவை சும்மா விடக்கூடாதுன்ற எண்ணமும் மட்டும்தான் வருது, என்னை ஏமாத்தின முத்துவை நான் என்ன செய்ய போகிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், நீங்கள் பெருசாக என்ன செய்ய போகிறீங்க, மீனாவை ஏமாற்றணும்னு நினச்சிங்க, மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காம அவமானப்பட்டு நிற்கணும்னு நினச்சிங்க. ஆனால் அந்த முத்துவால் உங்கள் நீங்கள் நினச்ச எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டானே. உங்கள் வீட்டுக்கே முத்து வந்து உங்களை ஏமாற்றிருக்கானா, இதில் ஏமாந்தது நீங்கள் தான். அதான் அந்த மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, அதை பார்த்து என்னாலையும் தாங்கிக்க முடியல. ஏன் இப்படி செஞ்சீங்க? நான் தான் மீனா பணம் எடுத்துகிட்டு வரதை தெளிவாக உங்ககிட்ட சொன்னேன்ல, அப்போ நீங்களும் தெளிவாக செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுருக்கணும்ல. இப்படியா அந்த முத்துக்கிட்ட வசமாக மாட்டிப்பீங்க? உங்ககிட்ட தான் பணம் இருந்ததுன்னு ஆதாரத்தோட உங்களை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டா அப்புறம் எனக்கும் தானே பிரச்சனை வரும். ஏன் சிந்தாமணி தெளிவாகவே எந்த திட்டத்தையும் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு ரொம்பவே கோவமாக விஜயா சிந்தாமணி கிட்ட பேசிகிட்டு இருக்க சிந்தாமணியும் ஃபோனில் விஜயா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஏற்கனவே விஜயா மேலே சந்தேகப்பட்ட ஸ்ருதியும் ரொம்ப நேரமாக விஜயாத்த ரூமில் என்ன பண்ணுறாங்க, அப்படி யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்கன்னு கேட்போமேன்னு அங்கே ரூமுக்கு போக இங்கே சிந்தாமணி கிட்ட விஜயா பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே கவனிச்சிடுறாங்க. அப்போ தான் தெரியுது இங்கே ஸ்ருதிக்கு, அப்போ மீனா பணத்தை எடுத்துகிட்டு போனது, அங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்கு பணம் கொடுக்க வர விஷயம்னு எல்லாத்தையும் வீட்டில் இருக்க விஜயாத்தை தான் சிந்தாமணி கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால தான் சிந்தாமணி ஆளுங்களெல்லாம் அனுப்பி பணத்தையும் ஏமாற்றி கொண்டு போயிருக்காங்க போல். இது தெரியாமல் நாம் விஜயாத்தையெல்லாம் ரொம்ப நம்பிட்டு இருக்கோம். வீட்டில் இருந்துக்கிட்டே இவ்வளோ திட்டம் போடுறாங்கன்னா மீனாவுக்கு ஏதாவது பிரச்சனைனா இவங்க கண்டிப்பாக சப்போர்ட்டாக நிற்கவே மாட்டாங்க. மீனா அவமானப்பட்டு நிற்கணும், மீனாவுக்கு வேலை கிடைக்கக்கூடாது, டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காம மீனா வந்து அழுதுகிட்டே இருக்கணும் வீட்டில். அப்போ அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்கல்ல விஜயாத்தை, இன்னைக்கு இருக்கு இவங்களுக்குன்னு எல்லாத்தையும் கவனித்த ஸ்ருதியும் இங்கே சிந்தாமணி கிட்ட பேசிட்டு விஜயா ஃபோனை வச்ச உடனே ஸ்ருதி ரொம்ப கோவமா, என்னத்தை சிந்தாமணி கிட்ட ஃபோனில் பேசிட்டீங்களா? வீட்டில் நடந்த எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட தான் சொல்வீங்க போல. அப்போ மீனா பணம் கொண்டு போன விஷயத்தையும் நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க, அசிங்கமா இல்லை? நீங்கள்லாம் மாமியாரா? வீட்டில் இருக்க மருமகளை மதிக்க மாட்டீங்க, அதே மீனா அழுதா சந்தோஷப்படுவீங்க. மீனாவும் முத்துவும் பணம் கிடச்ச சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு உங்களால் தாங்க முடியாமல் சிந்தாமணி கிட்ட இப்படியெல்லாம் உண்மையை பேசுகிறத நான் கேட்டுட்டேன் அத்தை. இப்போவே முத்துக்கிட்டையும் அண்ணாமலை மாமா கிட்டையும் இதை போய் சொன்னால் உங்கள் நிலைமை என்னாகும் அப்படின்னு சொல்ல, என்ன ஸ்ருதி மீனாக்கு சப்போர்ட் பண்ணி என்ன மாட்டி விடலான்னு பார்க்குறியா? நான் உன் மாமியார், எனக்கு நீ தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் தரணும், புரியுதா? என் ரூம்குள்ளே யாரை கேட்டு நீ வந்த அப்படின்னு கேட்க, நான் வரப்போய் தானே உங்களை பற்றின உண்மை எனக்கு தெரிய வந்தது. உங்களை நான் மதிக்கணுமா? மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணுமா? எதுக்கு? எல்லாரும் உங்களை மதிக்கிற மாதிரி வேலையாக செஞ்சிட்ருக்கீங்க. மதிப்பெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது. மதிப்பும் மரியாதையும் நீங்கள் செய்கிற வேலையில் தானாகவே உங்களுக்கு கிடைக்கணும். ஆனால் நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மீனாவுக்கு வீட்டு வேலையை செய்ய வச்சு தான் அவமானப்படுத்துறீங்கன்னு நினச்சேன். ஆனால் மீனா வெளியில் வேலைக்கு போகக்கூடாது, இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யக்கூடாதுன்னு இவ்வளோ தூரம் நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறமாவும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி நானே நின்று உங்களை வெளுத்து வாங்குவேன், புரியுதா? நீங்கள் செஞ்சது ஒன்றும் நல்ல வேலை இல்லை. இன்னொரு தடவை மீனாவோட வழியில் தலையிட்டீங்க என் மாமியார்னு கூட பார்க்க மாட்டேன். நானே மீனாவுக்காக கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். போலீஸை வர வச்சு நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றையும் அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வச்சு வெளியில் வராதபடி செஞ்சுருவேன். மீனா வேணும்னா தைரியமே இல்லாமல் மாமியாருன்ற பாசத்தில் நீங்கள் சொன்ன எல்லாம் செய்யலாம். ஆனால் நான் அப்படி கிடையாது. மீனாவோட வேலைக்கு சிந்தாமணியால் மட்டும் பிரச்சனை வரல, சொல்லப்போனால் நீங்கள் தான் பிரச்சனையை ஆரம்பித்து வச்சுருக்கீங்க அப்படின்ற உண்மை எனக்கு மட்டும் தெரிய போய் தான் இப்படி நான் பொறுமையாக நின்று பேசிகிட்ருக்கேன். இதே முத்துவுக்கோ இல்லை மீனாவுக்கோ ஏன் அண்ணாமலை அங்கிளுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் செஞ்ச வேலைக்கு எல்லாரும் முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தி உங்களை தலை குனிய வச்சிருவாங்க, தெரியும்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே விஜயாவும், ஸ்ருதி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு என்னம்மா நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? உங்கள் அம்மா இப்படி தான் உனக்கு சொல்லி கொடுத்து அனுப்புனாங்களா? யாரையும் மதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களா என்ன? நான் எவ்வளவோ சொல்கிறேன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. அந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி நீயும் வர வர ரொம்ப என்கிட்ட திமிரா பேச ஆரம்பிச்சிட்ட. நான் ஒன்றும் அந்த சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணலை, யாருக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஃபோன் பண்ணதும் எனக்கு தெரியும், உங்கள் ஃபோனில் இருக்கிற ஆதாரத்தை வச்சு உங்களை எப்படி மாட்டி விடணும்னு எனக்கு தெரியும். இதோட உங்கள் வேலையை நிறுத்திக்கோங்க. மீனாவுக்கு உங்களால் பிரச்சனை வந்தது முத்து மட்டும் இல்லை, மீனாவுக்கு நானும் சப்போர்ட் பண்ணி உங்களை அவமானப்படுத்துவேன், புரியுதா? தப்பு செஞ்ச ரோகிணியை நீங்கள் திட்டுறீங்க, அவமானப்படுத்துறீங்க, அதெல்லாம் நீங்களே அவங்கள வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்ததுனால நான் ரோகிணிக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுறதில்ல. ஆனால் மீனா அப்படி கிடையாது. இந்த வீட்டில் பொறுப்பான மருமக. அவங்க உங்களை ஏமாற்றவும் இல்லை, இந்த வீட்டில் எந்த தப்பும் செய்யலை. அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை அவங்க திறமையை காமிச்சு நல்லபடியாக முன்னேறணும் அப்படின்னு டெக்கரேஷன் ஆர்டரை செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதில் கூட அவங்க வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினச்சி சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க. இதை என்னால் ஏற்றுக்க முடியல. இதே மீனா இருந்த இடத்துல நான் இருந்து என்ன நீங்கள் டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய விடாமல் ஏதாவது பிரச்சனை செஞ்சுருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களை சும்மா விட்டுருக்கவே மாட்டேன். நீங்கள் செஞ்சது பெரிய தப்புன்னு புரிய வைக்கவே நான் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன். உங்களை மட்டும் இல்லை, சிந்தாமணியவும் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டுருப்பேன். போனால் போதுன்னு மீனாவும் முத்துவும் பணம் கிடச்ச சந்தோஷத்தில் இருக்காங்க. அதை கூட பார்த்து உங்களால் தாங்கிக்க முடியலல்ல. அடுத்தவங்க சந்தோஷப்படுறத பார்த்துட்டு இவ்வளோ கோவப்படுறீங்களே, நீங்கள் எப்படி ஒரு நல்ல மாமியாராக இருப்பீங்க? அதனால தான் நான் என்றைக்கும் உங்களை மதிக்கவே கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன். அதுவும் நீங்கள் செஞ்ச வேலை பெரிய தப்பு. பேசாமல் மீனா கிட்ட வந்து யாருக்கும் தெரியாமையாவது மன்னிப்பு கேளுங்க. மீனா மன்னிச்சா மட்டும்தான் இந்த விஷயத்த அப்படியே நான் விடுவேன். இல்லை நீங்கள் செஞ்சது தப்புன்னு எல்லாருக்கும் தெரிய வைப்பேன். நீங்கள் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு பெரிய பிரச்சனை செஞ்சதே நீங்கள் தானே அண்ணாமலை மாமா கிட்ட உங்களை வசமாக மாட்டி விடுவேன், புரியுதா? இனி உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு இங்கே மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உண்மை தெரிஞ்ச ஸ்ருதி தாங்க முடியாத கோவத்தில் விஜயாவை வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து போக, உடனே இங்கே விஜயா நினைக்கிறாங்க, என்னது மீனா கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? நான் செஞ்சது பெரிய தப்பு. இதெல்லாம் என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்ன கோவத்தில் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாரே. ஆனால் ஸ்ருதி இவ்வளோ கோவமாக என்னை மதிக்காமல் இப்படி பேசிட்டு போவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு ஸ்ருதி விஜயாவுக்கு புரிகிற மாதிரி நல்லா திட்டி வெளுத்து வாங்கிட்டு போனதுனால அவமானப்பட்டு நிற்கிறாங்க விஜயா. இங்கே மீனா தனக்கு எப்படியோ தன்னுடைய வீட்டுக்காரரால் மறுபடியும் பணம் கிடச்சிருச்சு அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.